மீண்டும் சந்திக்கிறேன் வணக்கம் ஐரோப்பா நிகழ்ச்சியின் வாயிலாக. வணக்கம் ஐரோப்பா நிகழ்ச்சியில் அடுத்து நாங்கள் வருகின்ற ஒரு மிக முக்கியமான ஒரு பதிவுக்குள் உங்களை அழைத்துக் கொண்டு போக இருக்கிறோம். இந்திய பிரதமர், முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியுடைய கொலை வழக்கிலே குற்றம் சாட்டப்பட்ட முருகன், சாந்தன், பேரறிவாளன் மற்றும் நளினி ரோபர்ட் பயஸ் ஆகியோருடைய உட்பட ஏழு பேருடைய விடுதலையை இன்றைய நாள் தமிழக அரசு அறிவித்திருக்கிறது. பல உணர்வாளர்களுடைய போராட்டங்களுக்கு மத்தியிலும் பலருடைய உந்தர்களுக்கு மத்தியிலும் இந்த முடிவு எட்டப்பட்டு இருப்பதாகத்தான் இதனுடைய உணர்வு இருக்கிறது. என்றாலும் இந்த ஏழு பேரை சார்ந்த உறவினர்கள், பெற்றோர்கள் என்பவர்களுக்கு இருக்கின்ற உணர்வு என்பது அதைவிட நிச்சயமாக விஞ்சியதாக இருக்கும் இல்லையா? இருபத்தைந்து வருடங்களுக்கு மேல மேற்பட்டதாக இவ்வாறு தொடர்ச்சியாக தங்களுடைய பிள்ளைகளை அல்லது தங்களுடைய அண்ணன்மார்களை அல்லது தங்களுடைய உறவுகளை சிறையிலே வாடவிட்டு எவ்வளவு தூரம் அவர்கள் நிம்மதி பெருமூச்சோடு வாழ்ந்திருக்க முடியும் என்பது நிச்சயமாக அவ்வாறு இருக்கின்ற உறவுகளுக்கு தான் அந்த விடயம் புரிந்திருக்கும். எத்தனையோ உறவுகளை இழந்திருக்கிறோம் இந்த போராட்ட வார காலத்தில். என்றாலும் இவர்கள் எங்களுடைய அதை நோக்கப்படுகின்றவர்களாக இருந்து இவர்களுடைய விடுதலைக்காக போராடியவர்கள் எத்தனையோ பேர் இருந்திருக்கிறார்கள் என்ற விடயம் நிச்சயமாக உண்மை. இதிலே இன்று காலை அமைச்சரவை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின்படி தமிழக முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் இந்த ஏழு பேருடைய விடுதலையை மூன்று நாட்கள் காலக்கெடு இது மத்திய அரசாங்கத்துக்கு கொடுத்திருக்கிறார். அதற்கு முன்னதாக அவர்கள் முடிவெடுக்காவிட்டால் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்துவேன் என்ற விடயத்தை இன்றைய நாள் காலை பொழுதில் அவர் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். இந்த வேளையில் நாங்கள் எல்லோருடைய சார்பிலும் நாங்கள் ஒருவரை அழைத்திருக்கிறோம் தொலைபேசி வாயிலாக. ராஜீவ்காந்தி கொலை வழக்கிலே குற்றம் சாட்டப்பட்ட சாந்தன் அவர்களுடைய தாயார் தில்லையம்பலம் மகேஸ்வரி அவர்கள் இப்பொழுது தன்னுடைய வயது கூடிய நிலையிலும் கூட எங்களோடு நேரடியாக தொலைபேசியிலே இணைந்திருக்கிறார். அவரை அழைத்துக் கொள்ளலாம். வணக்கம் அம்மா.
வணக்கம்.
வணக்கம் அம்மா. குறிப்பிட்டு சொல்லுங்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எவ்வாறு இருக்கிறதம்மா?
வ- வணக்கம். நேற்று நீதிமன்றம் ஆயுள் தண்டனை என்று தீர்ப்பு எங்கட பிள்ளையை கொடுத்ததிலிருந்து மிகவும் சந்தோஷப்பட்டு இன்றைக்கு காலமையில இருந்து அவைகளை விடுதலையும் செய்ய செய்திருக்கிறோம். அது மிகவும் நன்றி. முதல்வருக்கு முதல்வருக்கு முதலாவதாக நன்றி சொல்றோம். அதோடு எங்களோட பிள்ளைக்காக பாடுபட்டவர், கஷ்டப்பட்டவர், குரல் கொடுத்தவர், தீ குளித்த பிள்ளை மற்றும் சகலருக்கும் எந்த உறவினர் என்றாலும் இந்த பிள்ளைக்காக கஷ்டப்பட்டவர்களுக்காக எல்லாருக்குமாக நன்றி சொல்றோம். நேற்றையில இருந்து கதைச்சு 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 நன்றி சொல்லியே களைச்சே போனோம். அப்படி இருந்து இனிமேல் இந்த பிள்ளைய பார்க்க வேணுமென்ற ஒரு ஆசை எனக்கு வந்துட்டுது. அப்படி பிள்ளைய பார்க்க வேணும். மற்றும்படி எனக்கு அந்த கணக்கு கதைக்கிறதுக்கும் இன்றைக்கு இயலாம கிடக்குது.
எவ்வளவு காலத்துக்கு பிறகு?
சந்தோஷம் கூடி போச்சு. நேற்றையில இருந்து சந்தோஷமும் கூடி விட்டுது. இருபத்தி மூன்று வருஷம் என்ற பிள்ளையை பார்க்காத நான் இப்படி ஒரு செய்தியை கேட்டே நேற்று அதிர்ச்சி அடைஞ்சேன்.
ம்
அதை விட இன்றைக்கு அவன் விடுதலையை சொன்ன உடனே மூன்று நாளுக்குள்ளே இருக்கா போக வேணும் போல ஒரு ஆசை வந்ததுன்னு அது ஆகவும் ஒரு அதிர்ச்சியா போச்சுது. கட்டாயம் உங்களோட முதல்வர் அம்மாக்கு, தமிழ்நாட்டு முதல்வர் அம்மாக்கு கட்டாயம் நன்றி. அவ ஒரு பொம்பளை இருந்தா இருந்தபடியா தான் இந்த உணர்ச்சி அவ உணர்ந்து ஒரு பொம்பளை என்ற முறையிலே அவ திடீரென இப்படி மன்னிப்பை கொடுத்ததால நான் கடவுளை கும்பிட்ட மாதிரி அவளை கும்பிட்டு கொண்டே இருக்கிறேன். அதால எல்லாருக்குமே நன்றி சொல்றேன். நாங்கள் இந்த பிள்ளைக்காக கஷ்டப்பட்டது பாடுபட்டது எல்லாருக்குமாக நன்றி சொல்றோம் நாங்கள்.
உங்களுடைய எத்தனையாவது மகன் அம்மா அவர் உங்களுக்கு?
ரெண்டாவது மகன்.
ரெண்டா.
எனக்கு நாலு பிள்ளைகள், நாலு பேர்.
ஆஹா.
மூத்தவர் கூலி வேலையை போறது, அவர் ரெண்டாவது மகன். மூன்றாவது பொம்பளை பிள்ளையோட டீச்சிங் பண்றா. கடைசி மகன் தான் சிவாகரன். அவர் தான் ஒரு சின்ன கம்பெனி ஒன்றில் வேலை செய்து எங்களை குடும்பத்தை காப்பாற்றி கொண்டிருக்கிறார். அப்பா இறந்துட்டார். அப்பா இறந்து ஒரு வருஷம் ஒரு மாசம் ஆகுது.
ஆகவே இவ்வளவு காலத்துக்கு பிறகு அதாவது
அதால அப்படியே
சொல்லுங்கள்
ஓ ஓ
சொல்லுங்கள் சொல்ல வந்த விடயம் சொல்ல வந்த விடயத்தை சொல்லுங்கள்.
அவர் அவரை போல ஒரு நிலைமை வந்து நானும் பிள்ளைய பார்க்காம செத்து போகணும்னு தான் இவ்வளவு நாளும் ஏக்கத்தோட இருந்தேன். நான் அப்படி ஒரு நிலைமை வந்தது கொண்டு ஏக்கத்தோட இருக்கேக்க நேற்று திடீரென இந்த செய்தியை கேட்ட உடனே அது பெரும் அதிர்ச்சியை தந்துட்டு எங்களோட குடும்பத்துக்கே தந்து வீடே பெரிய குதூகலமா விட்டுது நேற்றையில இருந்து. அதுபோல இல்லாம நானும் அதில் இருக்க மகனை பார்த்து இந்த பிள்ளையை கட்டி பிடிச்சி கொஞ்சி இந்த கையாலே அவருக்கு சாப்பாடு இருபத்தி மூணு வருஷம் இந்த கையால பச்சை தண்ணி கூடி கொடுக்காம பிள்ளைய பார்க்காம இருக்கிற எனக்கு எப்படி இருக்கும் ஐயா? நீங்களே யோசிச்சு பாருங்க. இந்த பிள்ளைய நான் பார்க்க வேணும்.
ஆகவே நேரடியாக நீங்கள் ஆமாம் நேரடியாக நீங்கள் இந்தியாவுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா?
அதுதான் இப்ப நான் கடவுளை கேட்கிறது. ஆ
நேரடியாக இந்தியாவுக்கு செல்லக்கூடிய முயற்சி இருக்கிறதா?
ஏதோ முயற்சி எடுக்கத்தானே வேணும். பிள்ளைய பார்க்க வேணும்னு சொன்னா ஏதோ முயற்சி எடுக்கத்தான் வேணும், என்ன பார்க்கத்தான் வேணும்.
ம் ஆமாம். ஆகவே நேரடியாக போறீங்களா?
ஒரு ஒரு ஆசை இருக்குது.
ம்
இனி அங்கത്തെ நிலப்பாடுகள் எப்படி என்று தெரியல.
ம் ம் ம். சரி, மிக்க நன்றி.
வெளியில விடுற வேண்டாம், குடும்பத்தாரும் போக வேணுமோ அதுகளையும் தெரியல.
ம் ஆகவே அது குறித்த விடயங்கள் வருகின்ற பொழுது
இது என்னையும் தனியாக விடாது. நம்ம எனக்கு ப்ரெஷர் வருத்தங்கள் நிறைய வருத்தம், கொலஸ்ட்ரால் ப்ரெஷர் அப்படியெல்லாம் இருக்கு.
ம் ஆகவே உங்களை கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள், உங்களை கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள்.
அதால தனியாக போயிடாது.
நிச்சயமாக நீங்கள் கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள்.
ஓ
நிச்சயமாக நேரடியாக நீங்கள் சென்று பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் கிட்ட வேண்டும் என்று நாங்களும் பிரார்த்திக்கிறோம்.
ஓ
ஒரு மிக நீண்ட நாட்களுக்கு பின்னர் உங்களுக்கு இப்படி ஒரு சந்தோஷமான செய்தி, நிச்சயமாக ஒரு தாயுடைய உணர்வு என்பது சிறப்பாக அப்படித்தான் சந்தோஷமாக இருக்கும்.
ஓ ஓ ஓ ஓ இந்த மகள் கதைக்கிறாங்க.
இணைந்து ஓ சொல்லுங்கள்.
ஹலோ.
வணக்கம்.
ஆ வணக்கம், சொல்லுங்க.
வணக்கம். ஓ வணக்கம். நீங்கள் சகோதரி அப்படியா?
ஆமாம்.
ஓ சொல்லுங்கள், எப்படி இருக்கிறது அக்கா உங்களுக்கு?
அதான் எங்களுக்கு எதுவுமே செய்ய முடியல. சந்தோஷம் சொல்ல முடியாது. அதை சொல்லல வரையறுத்து சொல்ல இயலாது. என்னென்னா எங்களோட குடும்பத்துல இருபத்தி ரெண்டு வருஷ தவம் இது.
ம்
வெளியில நாங்கள் சந்தோஷமா திரிஞ்ச மாதிரி இருக்கும். ஆனா நடக்கணும் போலதான் திரிஞ்ச நாங்கள். விடிவு காலத்தை இப்பதான் கடவுள் வந்திருக்கிறான். அதையும் கூட முதல்வரமாக அங்கு வந்திருக்கிறான். அதுதான் பெரிய சந்தோஷம்.
சரி, மிக்க நன்றி அக்கா, மிக்க நன்றி. இன்றைய நாள் நீங்கள் தீபம் தொலைக்காட்சியோடு இணைந்து உங்களுடைய அந்த விடயத்தை பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி.
ஆமாம்.
தொடர்ந்து பிரார்த்தனைகளை செய்து கொள்ளலாம். நன்றி. சரி, நன்றி.
ம் நன்றி.
இணைந்து அது குறித்த விடயங்கள், அதாவது இந்த வேளையிலே குறிப்பிடப்படுகின்ற கருத்துக்களை நாங்கள் பதிவு செய்திருக்கிறோம். நேரடியாக எல்லோர் மத்தியிலும் வெவ்வேறு விதமான விடயங்கள் நேரடியாக செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதா என்பது குறித்த விடயங்களும் இருக்கிறது. என்றாலும் அந்த விடுதலையிலே இருக்கின்ற அந்த வீட்டினுடைய மகிழ்ச்சியை இன்றைய நாள் நாங்கள் வணக்கம் ஐரோப்பா நிகழ்ச்சியின் வாயிலாக பதிவு செய்து இருக்கிறோம். நேரடியாக இருக்கின்ற தொலை தொடர்பு வசதிகளுடைய சிக்கலுக்கு இடைகளிலே நாங்கள் அவற்றை நிச்சயம் பதிவு செய்ய வேண்டும் என்ற விடயத்தோடு தான் இந்த விடயத்தை நாங்கள் கொண்டு வந்திருந்தோம். நிச்சயம் இந்த செய்தி உலக தமிழ் மக்களுக்கு கிடைத்த ஒரு நல்ல செய்தியாகத்தான் நேற்றைய நாள் ஆறுதலை தாண்டி இன்றைய நாள் இன்னொரு ஆகக்கூடிய அளவு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு செய்தியாக வந்திருக்கிறது என்ற விடயத்தை இந்த இடத்திலே பதிவு செய்து கொண்டு தமிழக உணர்வாளர்கள் அது குறித்து தொடர்ச்சியாக போரிட்ட அனைவருக்கும் ஈழத்தமிழர்கள் சார்பில் நிச்சயமாக நாங்கள் நன்றிகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதேபோல தியாகத்தை புரிந்து கொண்ட எத்தனையோ உயிர்கள் இருக்கிறது, அவர்கள் யாவருக்கும் எங்களுடைய வணக்கங்களையும் இந்த நாட்களிலே நாங்கள் பதிவு செய்து கொண்டு இன்னும் ஒரு பகுதிக்குள் உங்களை அழைத்துக் கொண்டு போகிறோம். அதற்கு இடையில் ஒரு சிறிய இடைவெளி எடுத்துக்கொண்டு மீண்டும் உங்களை சந்திக்க வருகிறேன். காத்திருங்கள்.